Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை தரிசனம் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். 5 மிளகு போதும், கடன் பிரச்சனை தீரும், செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதம் செவ்வாய்க்கிழமை இந்த மூன்றாம் பிறை ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரம், முருகனுக்குரிய அந்த கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகருக்கு உகந்த நாள். அதுவும் இந்த கிருத்திகையோடு வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து கடன் பிரச்சனை, பண பிரச்சனைக்கும் காரணம் இந்த செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா நம்ம முருகப்பெருமான். அப்போ இந்த செவ்வாய்க்கிழமையும் முருகருக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் சேரக்கூடிய இந்த அற்புதமான மூன்றாம் பிறை அன்னைக்கு ஒரு 5 மிளகு போதும், நிச்சயமாக உங்களது கடன் பிரச்சனை தீரும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் கண் திருஷ்டிகளும் நீங்கும். இது ஒரு எளிமையான பரிகாரம். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூன்றாம் பிறை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. அதாவது அட்சய திருதியைக்கு முதல் நாள். இந்த அற்புதமான மூன்றாம் பிறை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நம்ம சந்திர தரிசனம் செய்து விட்டால் நம்மை போல அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இந்த மூன்றாம் பிறையை காண்பதே மிக மிக அரிதான ஒரு விஷயமாக சொல்லப்படுகின்றது. இந்த அற்புதமான நாளில் நீங்கள் ஒரு மாலை 6:30 மணிக்கு மேலே வானத்தில் போய் பாருங்கள். 6:30 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த சில நிமிடங்கள் தான் அந்த மூன்றாம் பிறை வந்து தென்படும். அது உங்கள் கண்ணில் பட்டால் நீங்கள் பாக்கியசாலி தான். செல்வம் சேரும், மனபயம் மனக்குழப்பம் நீங்கி புத்துணர்வு வந்து கிடைக்கும், மன அமைதி வந்து கிடைக்கும், நோய் நொடி தீரும். பல எண்ணற்ற பலன்களை இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வதால் நீங்கள் வந்து பெற முடியும். நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதமுமே இந்த மூன்றாம் பிறைக்கு பரிகாரங்கள் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை வருது அப்படின்றதுனால நம்ம அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமை முருகருக்குரிய நாள், கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இந்த சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை முருகர் முன்பாக ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் கையில் ஒரு 6 மிளகை வந்து எடுத்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் தான் இதை வந்து செய்யணும். ஃபஸ்ட்டு இதை எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா எதற்காக யாரெல்லாம் இதை வந்து செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த 5 மிளகை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் நில்லுங்க. வீட்டுக்கு வெளியில் போனதும் நீங்கள் வானில் வந்து இந்த நிலா தெரியுதா, மூன்றாம் பிறையை சந்திரனை தரிசிக்க முடியுதா அப்படின்னு பாருங்கள். தெரிஞ்சிச்சுன்னா மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யுங்கள். அப்படி தெரியலைன்னா வானை நோக்கி நீங்கள் சந்திர பகவானை நினைத்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 7 முறை வந்து சொல்லிவிட்டு இந்த 5 மிளகையும் என்ன செய்கிறீங்கன்னா கிழக்கு பக்கமாக நீங்கள் கிழக்கு பார்த்தபடி நின்று கொள்ளுங்கள். உங்கள் தலையை வந்து இடப்பக்கமாக 7 முறையும் வலப்பக்கமாக 7 முறையும் இந்த 5 மிளகை வச்சு சுற்றிட்டு நீங்கள் வந்து 4 திசையிலையும் ஒன்றொன்றாக இந்த மிளகை வந்து எரிஞ்சிடணும். எரிஞ்சிட்டு இன்னொரு மிளகு இருக்கும், அதை தலைக்கு மேலே வந்து நீங்கள் எரிஞ்சிட்டு நீங்கள் திரும்பிலாம் பார்க்க வேணாம். கைகால் முகத்தை அலம்பி விட்டு நன்றாக காலையெல்லாம் கழுவிடுங்க. கழுவி கை முகம்லாம் கழுவிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. இவ்வளோ தான் வந்து இந்த பரிகாரம். இதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். சொல்ல முடியாத பல பண பிரச்சனைகள் வந்து தீரும். அதே போல் நோய் நொடிகள் இருப்பவர்கள், ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், தீய சக்தி தொந்தரவு உள்ளவர்கள், கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரி வியாபாரத்தில் நஷ்டம், எதற்கு வேண்டுமானாலும் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயம் பலன் கிடைக்கும். இதை வந்து அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். இந்த அற்புதமான இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கும் இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முருகனின் ஆசீர்வாதத்தினால கடன் பிரச்சனை தீரும். சந்திரனின் ஒரு அருள்னால உங்கள் வீட்டில் பணம் வந்து மேலும் மேலும் சேரும். செல்வம் வந்து பெருகி கொண்டே போகும். இந்த அற்புதமான நாளை தவற விடாதீர்கள். எப்பொழுதும் உங்கள் வீட்டில் பொன்னும் பொருளும் சேர்ந்திருக்க ஒவ்வொரு மூன்றாம் பிறைக்கும் நீங்கள் நம்ம சொல்கிற அந்த பரிகாரங்களை செய்து வந்தாலே போதும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். அதே போல் இந்த மூன்றாம் பிறைக்கு நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி இந்த கடன் பிரச்சனை தீருவதற்கு இந்த 5 மிளகை வச்சு நீங்கள் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். அதே போல் ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்குமே இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ரொம்பவே எளிமையான பரிகாரம். வீட்டில் வந்து யார் வேண்டுமானாலும் இதை வந்து செய்யலாம். உங்கள் குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். அந்த வெளியில் கூட்டிகிட்டு போய் குழந்தைங்களை அவங்க வந்து இந்த கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இரவு சரியாக தூங்குவதில்லை அப்படின்னா இதை வந்து அவங்கள தலையை சுற்றி நீங்கள் பெற்றோர்களே தாராளமாக இதை வந்து செய்யலாம். அவங்க தலையை சுற்றிட்டு நீங்கள் இதே மாதிரி 4 திசைகளிலும் போட்டுட்டு வானை பார்த்து ஒன்றை போட்டுட்டு நீங்களும் கைகால் அலம்பி கொண்டு வரலாம். உங்கள் குழந்தைக்கும் கைகால்களை அலம்பி விட்டு நீங்கள் வீட்டுக்குள் கூட்டிகிட்டு வந்துடலாம். இவ்வளோ தான் இந்த பரிகாரம். இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளும் தீரும். தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பல எண்ணற்ற முன்னேற்றங்களும் பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த 5 மிளகிற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. இது ஒரு தாந்திரீகமான பரிகாரம், சூட்சுமமான பரிகாரம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த மாற்றம் உங்களுக்கே வந்து தெரியும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.